Welcome to our channel Exam Titans. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்ஸ்த்தில் இருக்க அடுத்த மூணு லெசனில் இருக்கிறத பற்றி பார்த்துடலாம். அதாவது செகண்ட் டேர்மில் இருக்க இலக்கணத்தை பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ செகண்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு இயல் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இன எழுத்துக்கள். இன எழுத்துக்கள் என்னன்னா வந்து இப்போ சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் வந்து சில ஒற்றுமைகள் இருக்கும். இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை வந்து இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எதாவது இன எழுத்துக்களாக நமக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆறு வல்லின எழுத்துக்கள் இருக்குல்ல, கசட தபர அந்த ஆறு எழுத்துக்கள், அது வந்து மெல்லின எழுத்துக்கள் ஆறு இருக்குல்ல, கங்கன நமன, இதுக்கு வந்து இன எழுத்துக்களா வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, இங்கு இக்கு, இஞ்சு இச்சு, இன்னு இட்டு, இந்து இத்து, இம்மு இப்பு, இன்னு இற்று. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இணை எழுத்துக்கள். என்னென்னா இங்கு இக்கு, அடுத்தது இஞ்சு இச்சு, இன்னு இட்டு, இந்து இத்து, இம்மு இப்பு, இன்னு இட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இணை எழுத்துக்களாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு பிரித்தெழுதுக அந்த இது நம்ம டாபிக்ல கொடுத்துருக்காங்க சிலபஸில். அதில் வந்து ஒரு சில இது ஃபார்முலாவில் வந்து நமக்கு இந்த இது இனமிகல் அப்படிங்கிற ஒரு விதியும் ஒன்று யூஸ் ஆகும். அந்த இனமிகல்ல பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வல்லினத்துக்கு இனமாக இருக்க மெல்லினம் இருக்குல்ல இங்கு, இது வந்து அந்த இடத்துல மிகுந்து புணரும். சரிங்களா? இதை வந்து நம்ம புணர்ச்சி விதிகள் பார்க்கும்போது அங்கே பார்க்கலாம். அந்த இடத்துல வந்து நமக்கு இந்த இனமிகல் விதியில வந்து இந்த இன எழுத்துக்கள் வந்து அங்கே நமக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? அடுத்தது இந்த இடையின எழுத்துக்கள் இருக்குல்ல, இடையின எழுத்துக்கள் ஆறு, இது எல்லாமே ஒரே இனம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்புறம் நம்ம உயிரெழுத்துக்கள் இருக்குல்ல, உயிரெழுத்துக்களுக்கு வந்து எதை எது இன எழுத்துக்கள் அப்படிங்கிற மாதிரினா, குறில் எழுத்துக்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன எழுத்துக்கள் வந்து அதோட நெடில் எழுத்துக்களாக தான் இருக்கும். இதுல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐ, ஔ, இது ரெண்டுக்கும் இன எழுத்துக்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐக்கு வந்து ஈயும் அவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓவும் இன எழுத்துக்களாக வந்து இருக்கும்.
அதை தான் வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க. ஐ என்னும் எழுத்துக்கு இணை எழுத்து வந்து ஈ எனவும், ஔ என்னும் எழுத்துக்கு இணை எழுத்து வந்து உ என்று இணை எழுத்துக்களாக வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது அளபடை இருக்குல்ல, இந்த அளபடையில மட்டும்தான் வந்து நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்துக்கள் வந்து வரும். அதாவது உயிரெழுத்துக்கள் இருக்குல்ல, உயிரெழுத்துக்கள் வந்து அந்த நெடில் எழுத்தை தொடர்ந்து அதற்கான குறில் எழுத்துக்கள் வந்து இணை எழுத்துக்களாக வந்து வரும் அளபடையில மட்டும். சரிங்களா? எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்களே, ஓ ஓதல் தூவும் தளி. தமிழ் எழுத்துக்கள்ல ஆயுத எழுத்து இருக்குல்ல, இந்த ஆயுத எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து கிடையாது. சரிங்களா? இந்த இங்கே கொடுத்துருக்காங்களே இந்த பின்வரும் சொற்களை திருத்தி எழுதுக. இங்கே நமக்கு வந்து என்ன இணை எழுத்து வரும்? தென்றல்னா இன்னு ரா, இது ரெண்டு தான் நமக்கு இணை எழுத்து. அப்போ இதுக்கு இங்கே என்ன வரணும்னா தென்றல், இதுதான் வந்து சரியான சொல்லா இருக்கும். இப்போ இங்கே கண்டம் இருக்குல்ல, இதுக்கு வந்து இணை எழுத்து வந்து இன்னு இட்டு, இது ரெண்டும் தான் வந்து இணை எழுத்தா இருக்கும். அப்போ நமக்கு இங்கே என்ன வரும்? சரியான வார்த்தை வந்து கண்டம் அப்படிங்கிறதான் சரியான சொல்லா இருக்கும். இப்போ இங்கே நன்றி இருக்கா, நன்றியில வந்து இன்னுக்கு அடுத்து இந்த ரா தான் வந்து வரணும். சரிங்களா? அப்போ சரியான வார்த்தை எது? நன்றி அப்படிங்கிறத நமக்கு சரியான வார்த்தை. இப்போ இங்கே ஆல்ரெடி பார்த்தோம்ல, இன்னுக்கு அடுத்து இட்டு வரணுமா, அப்போ இங்கே சரியான வார்த்தை எது? மண்டபம் அப்படிங்கிறதா நமக்கு சரியான வார்த்தையா இருக்கும். சரிங்களா? அடுத்தது இயல் இரண்டு மயங்கொலிகள். இது வந்து நமக்கு சிலபஸ்ல இருக்கும். எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, இந்த ரகர ரகரம் லகர லகரம் இந்த வேறுபாடுல இருக்க அந்த எழுத்துக்களை வச்சு நமக்கு சொல்லுக்கான பொருளை வந்து கொடுத்துருப்பாங்க. சிலபஸ்லேயே நமக்கு இருக்கு. சரிங்களா? இப்போ இந்த மயங்கொலி எழுத்துக்கள் வந்து எது எதுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு எட்டு இருக்கும். நகர வரிசையில வந்து மூணு, லகர வரிசையில வந்து மூணு, ரகர வரிசையில வந்து ரெண்டு, மொத்தம் வந்து ஒரு எட்டு எழுத்துக்கள் வந்து இருக்கும். சரிங்களா? அது எப்படி அந்த எழுத்துக்கள் எங்கெங்க பிறக்குது அப்படிங்கிறத பத்தி இதில் சொல்லியிருப்பாங்க, பார்த்துக்கோங்க. மூணு சுழி நா இருக்குல்ல, இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாவின் நுனி வந்து மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் வந்து பிறக்குது. சரியா? அடுத்தது நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் நகரம் ரெண்டு சுழி நகரம் வந்து பிறக்குது. அடுத்தது இந்த நா வந்து பார்த்தீங்கன்னா நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் வந்து நகரம் பிறக்குது. சரிங்களா?
இந்த இன எழுத்துக்கள் இருக்குல்ல, நகரத்துக்கும் இந்த நகரத்துக்கும் இந்த நகரத்துக்கும், இதை வந்து எப்படி சொல்றாங்கன்னா, இந்த டாவுக்கு டாவுக்கு அடுத்து நா இருக்கா, தாவுக்கு அடுத்து நா இருக்கா, ராவுக்கு அடுத்து நா இருக்கா. அப்போ நமக்கு இன எழுத்துக்கள் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, மெல்லினத்தை தொடர்ந்து தானே வல்லினம் வரும், சரிங்களா? அதுதான் வந்து நமக்கு இன எழுத்துக்கள்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அதை வந்து எப்படி இங்கே வந்து அழைக்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தன்னகரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த இட்டும் இன்னும் தானே நமக்கு இன எழுத்துக்கள், அதை வந்து எப்படி சொல்றாங்கன்னா தன்னகரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த தாவும் இந்த நாவும் இன எழுத்தா இருக்குமா, அப்ப இதை வந்து தன்னகரம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ராவும் நாவும் இன எழுத்தா இருக்குமா, அதனால இதை வந்து ரன்னகரம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப இதை வச்சு ஒரு சில வார்த்தைகள் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இதை தான் வந்து நமக்கு வந்து எக்ஸாம் எக்ஸாம்ல வந்து கேட்பாங்க. இப்ப இந்த மூணு சுழி வானம் இருக்கு நான் போட்டது, இதுக்கு வந்து பொருள் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா வெடி, வான வேடிக்கை நம்ம சொல்லுவோம்ல, அதை தான் வந்து வெடி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த வானத்துக்கு நார்மலா நமக்கு ரெண்டு சுழி போட்டிருந்தாங்கன்னா இது வந்து நம்மளுக்கு வந்து தெரியும் ஆகாயம். இந்த மூணு சுழி இருக்குல்ல, பனி, பனினா வந்து வேலை, ரெண்டு சுழினா வந்து குளிர்ச்சி, பனிக்காலம் நம்ம சொல்லுவோம்ல, அந்த இதுல வரும். அடுத்தது லகர எழுத்துக்களை பத்தி பார்க்கலாம். லகர ஃபர்ஸ்ட் வந்து இந்தெல்லாம் இருக்குல்ல குண்டுலா, இதுக்கு வந்து எப்படி சொல்றாங்கன்னா, நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதால் லகரம் பிறக்கும். இது வந்து வா மாதிரியே இருக்கா, அதனால இதை வந்து வகர லகரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்தது இந்த லா இருக்குல்ல, பள்ளிக்கு போடுற லா, இது வந்து நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை வந்து தொடுவதால் லகரம் பிறக்கும். இதை வந்து பொது லகரம்னும், நா போல இருக்கா இந்த ரெண்டு சொல்லி நா போல, அதனால இதை வந்து நகர லகரம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது இந்த லகரம் சிறப்பு லகரம். இது வந்து நாவின் நுனி வந்து மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் வந்து தோன்றும். லகரமும் லகரமும் ஒரே இடத்துல தான், ரெண்டும் ஒரே இடத்துல தான் ஒலிக்கப்படும். சரிங்களா? இப்ப இந்த லகரம் வந்து தமிழுக்கே சிறப்பானது, எனவே இதனை வந்து சிறப்பு லகரம்னு சொல்றாங்க. அடுத்து இது வந்து மா மாதிரியே இருக்குமா, அதனால இதை வந்து மகர லகரம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்ப இதுல வந்து ஒரு சில வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. இதுதான் நமக்கு எக்ஸாம்ல கேட்கக்கூடியதா இருக்கும். என்னன்னா விலை. இந்த விலைலாம் தெரியும் நமக்கு, அமௌண்ட், பொருளோட மதிப்பு. சரியா? அடுத்தது விலை. விலைனா உண்டாக்குதல். விலைனா அந்த விளைச்சல், அதனுடைய விளைவு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோமா, உண்டாக்குதல். அந்த இந்தெல்லாம் வந்து உண்டாக்குதல் வரும். இந்த விலை வந்து விரும்பு, விரும்புறதுக்கான இதாக வந்து வரும். சரிங்களா? அடுத்தது இலை. இந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா செடியோட இலையை சொல்லியிருக்கோம். அடுத்தது இந்த இலை வந்து இளைத்து போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்ல, இழைச்சி போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்ல, அதுக்கு தான் வந்து மெலிந்து போதல். அடுத்தது நூல் இலை. இந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா நூல் இலை. அடுத்தது ரகர எழுத்து. சரிங்களா? இந்த ரா பார்த்தீங்கன்னா நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால் தொட்டு வருவதால் ரகரம் தோன்றுகிறது. இது வந்து இடையின எழுத்தா, அதனால வந்து இடையின ரகரம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்து இந்த ரா வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா மேல் நாவின் நுனி மேல் அன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றுகிறது. இது வந்து வல்லின எழுத்து என்பதால் இதனை வந்து வல்லின ரகரம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப இதுக்கான சில வார்த்தைகள் கொடுத்துருக்காங்களே பார்த்தீங்கன்னா ஏரி இருக்கா, இந்த ஏரினா நீர்நிலை. சரிங்களா? ஏரி குளம் இந்த மாதிரி சொல்லுவோம்ல, அதுல இந்த ஏரினா மேலே ஏறுறது, மரத்தின் மேலே ஏறுனா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்ல, அதுல வந்து இந்த ஏரி. அடுத்தது கூரை. இந்த ரா வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டின் கூரை. இந்த ரா வந்துச்சுன்னா புடவை, கூரை புடவை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்ல அந்த. இப்போ இதுக்கு சில எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பார்த்தோம். சிரம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா தலை. இப்போ பஸ்ல எல்லாம் எழுதி போட்டிருப்பாங்களே, கரம் சிரம் புறம் வெளியே நீட்டாக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்களே, அதில் வந்து சிரம்னா வந்து தலை. இலைக்கு வந்து வேறு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா தலை. சரிங்களா? இந்த தலை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுதல் நமக்கு இலக்கணத்துல வரும்ல, எழுத்து சீர் தலை அந்த இதில் வரும்ல, அந்த இதில் வரக்கூடியது. சரிங்களா? இதுக்கு வந்து கட்டுதல் தொகுப்பு அப்படிங்கிற மாதிரி பொருள் இருக்கும். அடுத்தது வண்டி இழுப்பது நமக்கு தெரியும் காலை. இது வந்து காலை பொழுதுன்னு சொல்லுவாங்க. கடலுக்கு வேறு பேர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பறவை. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பறவை இனத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. இதை வந்து புல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பறவை வந்து வானில் பறந்தது. இந்த பறந்தது பார்த்தீங்கன்னா பறஞ்சு விரிஞ்சிருக்கு, பறந்து விரிஞ்சிருக்கு, பரவுதல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த பொருள்ல வந்து வரும். கதவை மெல்ல திறந்தான், இந்த ரா தான் நமக்கு வரும். சரிங்களா? அடுத்தது பூ வந்து மனம் வீசியது. இந்த மனம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனம், ஆன்மா உள்ள இருக்கும்ல, அதை சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது புலியின் கண், இதுதான் வந்து நமக்கு வரும் மூணு சொல்லியிருந்தோம், அதை வந்து கண்ணுக்கு வரும்.
அடுத்தது குழந்தைகள் வந்து பந்து விளையாடினர். வீட்டு வாசலில் கோலம், இந்த கோலம் தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கோலம்னா அந்த உருண்டை பந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போமா, கோல வடிவம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மயங்கொலி பிழைகளை திருத்தி எழுதுக. என் வீட்டு, இங்கே வந்து எண்ணுக்கு வந்து ரெண்டு சுழினா தானே வரும். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வந்து மூணு சுழினா வரும், வீசிங்க. அடுத்தது தேர் திருவிழா. திருவிழானா நமக்கு இதுதானே வரும். திருவிழாவிற்கு சென்றனர், இப்போதானே பார்த்தோம். இதுக்கு வந்து இதுதானே இன எழுத்து. இந்த மூணு சுழினாவுக்கு வந்து இட்டு தான் இன எழுத்தா வரும். ஸோ அப்போ இங்கே இது வராது. அடுத்தது வாழைப்பழம். பழம்னா தெரியும் நமக்கு, சிறப்பு லகரம் தான் வரும். மிகவும் நல்லது, நல்லதுக்கு வந்து இந்த லா தான் வந்து வரும். சரிங்களா? அடுத்தது மூணாவது இயல் பார்த்துக்கிட்டிங்கன்னா சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள், இதை பற்றி சொல்லியிருக்காங்க. சுட்டெழுத்துக்கள் என்னன்னா ஒரு பொருளை இல்லை எதையோ ஒன்று சுட்டி காட்டுறதுக்கு பயன்படக்கூடிய எழுத்துக்கள் தான் வந்து சுட்டெழுத்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் வந்து சுட்டெழுத்துக்கள் அப்படிங்கிற மாதிரி. இதுல எதை எது சுட்டெழுத்துக்களாக வரும் பார்த்தீங்கன்னா இந்த மூணு தான், ஆ இ உ, இந்த மூன்று எழுத்துக்கள் தான் சுட்டெழுத்துக்களாகும். ஆனால் இன்று இந்த ஊ இருக்குல்ல, இதை வந்து சுட்டெழுத்துக்களாக நம்ம பயன்படுத்துறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இதுலேயே வந்து ரெண்டு தான் பிரிப்பாங்க, அகச்சுட்டு புறச்சுட்டு. இதுல அகச்சுட்டு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவன், அவன், இது, அது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களா. இதுல வந்து இந்த சுட்டெழுத்துக்கள் இருக்குல்ல, இந்த சுட்டெழுத்துக்களை நீக்கிட்டோம்னா பொருள் தராது. சரியா? அப்படி பொருள் தராம வரும்ல, அதை தான் வந்து அகச்சுட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். இப்போ இந்த இவன் இருக்குல்ல, இவன்ல இந்த ஈ எடுத்துட்டோம்னா நமக்கு இங்க என்ன இருக்கு, வா இன். இப்போ இதுக்கு என்ன பொருள் இருக்கு, ஒரு பொருள் இல்லையா? அதனாலதான் வந்து இது அகச்சுட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. புறச்சுட்டுனா அவ்வானம், இம்மலை, இந்நூல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களா. இதுல வந்து இந்த அவ்வானம் இருக்கா, இப்ப இதுல இந்த சுட்டெழுத்துக்கள் இருக்குல்ல, இதை எடுத்துட்டோம்னா நம்ம பொருள் இருக்குல்ல, வானம் அப்படிங்கிறது ஒரு பொருள் தருதா, அப்ப இது வந்து புறச்சுட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த சுட்டெழுத்துக்களை நீக்கிட்டும் நமக்கு பொருள் கொடுத்துச்சுன்னா அதை வந்து புறச்சுட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஒரு ரெண்டு டைப் இருக்கும். அது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்மை சுட்டு, செய்மை சுட்டு. இந்த அண்மை சுட்டு என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு, இந்த மாதிரி வரும். அதாவது என்னன்னா சொற்கள் வந்து நமக்கு அருகில் இருக்குல்ல, பக்கத்துல இருக்கிறத வந்து சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுறது தான் வந்து அண்மை சுட்டு. இதுக்கான எழுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இ.
அண்மை சுட்டு. இதே இது சேய்மை சுட்டுனா வந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கவங்கள வந்து சுட்டி காட்டுறதுக்கு அவர், அவள், அங்க, அந்த மரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போம்ல, அங்க அவ்வளோ தூரத்துல, அதை வந்து சேய்மை சுட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போம். அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம், இவ்வாறு இப்படி தொலைவில் இருக்க ஒன்றை சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுறதா வந்து பார்த்தீங்கன்னா சேய்மை சுட்டு. இதுக்கான எழுத்து வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆ. சரிங்களா? இப்போ இந்த ஊ எழுத்து இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில இருக்கிறத வந்து சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுறது தான் இந்த ஊ எழுத்து. சரிங்களா? எக்ஸாம்பிள் வந்து உது, உவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது சுட்டு திரிப்பு. சுட்டு திரிப்புனா என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மரம், இவ்வீடு அப்படின்னு புறச்சுட்டுகள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்ல. இச்சொற்களை வந்து அந்த மரம், இந்த வீடு அப்படிங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், இப்போ நம்ம வழங்குறோம். இப்போ இந்த ஆ, இ ஆகிய சுட்டெழுத்துக்களை வந்து மாற்றம் பெற்று, அதாவது திரிந்து அந்த, இந்த அப்படிங்கிறத நம்ம மாற்றி சொல்றோம் இல்லையா, அதை தான் வந்து சுட்டு திரிவு. அந்த சுட்டெழுத்துக்களை வந்து திரிஞ்சு நம்ம வழங்கிட்டு இருக்கோம், அதான் வந்து சுட்டு திரிவு. இவ்வாறு ஆ, இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த, இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிவு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். சரிங்க. அடுத்தது வினா எழுத்துக்கள். இப்போ நமக்கு வந்து ஒரு வினா பொருளை தரும் எழுத்துக்களை வந்து வினா எழுத்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு கொஸ்டின் எழுப்புற மாதிரி இருக்கும் அந்த லெட்டர்ஸ்லாம். என்னென்ன பார்த்தீங்கன்னா இந்த வினா எழுத்துக்கள்லாம் எப்படி வரும் பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லுக்கு முதலில் வரும், அப்படி இல்லைன்னா இறுதியில வரும். அந்த மாதிரி தான் நமக்கு அந்த வார்த்தைகள் இருக்கும். இப்போ இதுல என்னென்ன எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து எழுத்துக்கள் வந்து வினா எழுத்துக்களாக இருக்கும். என்னென்ன? ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இப்போ இதுல முதல்ல வருவது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ, யா. எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்கான்னு பாருங்களேன், எங்கு, யாருக்கு. இதுல வந்து ஏவும் யாவும் வந்து அந்த சொல்லுக்கு முன்னாடி வந்திருக்கா, அதை தான் வந்து முதலில் வருபவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மொழியின் இறுதியில் வருபவை, இறுதியில் வருபவைனா ஆ, ஓ. இதுல என்ன சொல்லியிருக்காங்க? பேசலாமா, தெரியுமோ. இந்த மா இருக்குல்ல, இதை வந்து எப்படி சொல்லுவோம்? இம் பிளஸ் ஆ சொல்லுவோமா? இங்கே வருதா லாஸ்ட்ல நமக்கு ஆ. அதே மாதிரி மோவுக்கு எப்படி சொல்லுவோம்? இம் பிளஸ் ஓ சொல்லுவோமா? இங்கே வருதா ஓ. இப்போ அந்த சொல்லுக்கு இறுதியில வருதா, அதான் வந்து இறுதியில் வருவது. இப்போ மொழிக்கு முதல்லையும் இறுதியிலும் வரக்கூடிய எழுத்து பார்த்தீங்கன்னா ஏ தான். நமக்கு ஏன் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்போம். நீதானே. இதுல நேல பார்த்தீங்கன்னா இன் பிளஸ் ஏ இங்கே வருதா? அப்போல்லாம் ஃபர்ஸ்ட்லையும் லாஸ்ட்லையும் வரக்கூடிய எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ தான் வந்து வரும். சரிங்களா? இதுலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு அகவினா புறவினா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க ரெண்டு தான். அகவினானா நம்ம முன்னாடியே பார்த்தோம்ல, சுற்றெழுத்துக்கள் அதே மாதிரி தான். எது, யார், ஏன் இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் வந்து பொருள் இருக்காது. இதை வந்து அகவினா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம்.
சுட்டெழுத்துக்கள் மாதிரியே அதே இது. புறவினானா அவனா, வருவானோ, இச்சொற்களில் வந்து இந்த சு வினா எழுத்துக்கள் இருக்குல்ல, இந்த வினா எழுத்துக்களை நீக்கினாலும் நமக்கு வந்து பொருள் தரும். அதான் வந்து புறவினா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து அவனா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களே, இதுல இந்த நா இருக்குல்ல, நான் வந்து என்ன சொல்லுவோம், இன் கூட்டல் ஆ சொல்லுவோமா. இந்த ஆவை எடுத்துட்டோம்னா நமக்கு என்ன வரும் போகுது, அவன் அப்படிங்கிற மாதிரி வருதா? இதுக்கு பொருள் இருக்குல்ல. ஸோ இதுதான் வந்து புறவினா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க? சரியான விடையை தேர்ந்தெடுத்துங்க. என் வீடு அங்கே உள்ளது, தம்பி இங்கே வா, நீர் எங்கே தேங்கி இருக்கிறது, யார் அவர் தெரியுமா, உன் வீடு எங்கே அமைந்துள்ளது. வினா எழுத்துக்களை வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? இவ்வளோதான் நமக்கு வந்து சிக்ஸ்த்தில் இருக்க செகண்ட் டேர்மில் இருக்க இலக்கணம். நம்ம வந்து இலக்கணம் வந்து ஃபஸ்ட்டு படிக்கும்போது பேசிக்ல இருந்தே படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அப்போ தான் வந்து நமக்கு அடுத்தடுத்த கிளாஸில் இருக்க அந்த கொஞ்சம் கஷ்டமான அந்த இலக்கணத்தெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா அந்த பேசிக்கை வந்து நமக்கு தெளிவாக ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு சின்ன கிளாஸ் தானே, இதெல்லாம் படிக்கணுமா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படி கிடையாது. ஏன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, இப்படி உள்ளுக்குள்ள இருக்க சின்ன சின்ன இலக்கண குறிப்புகளுக்கு நமக்கு சிலபஸ் கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்குள்ள எல்லாம் சின்ன சின்னதாக நமக்கு லிங்க் ஆகி வரும். சரிங்களா? ஸோ நம்ம இதை வந்து தெளிவாக படிச்சுக்கிட்டோம்னா தான் அங்கே நமக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? Thank you for வாட்சிங்.